வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து உங்களுடைய கமெண்ட்ஸ்ல இருந்து நம்ம ரொம்ப தெரிஞ்சுக்கிறோம். உங்களுடைய இன்ட்ராக்ஷன் தான் உண்மையிலேயே எங்களை வந்து இன்னும் அதிகமா இன்னும் அதிகமா நம்ம வந்து தகவல்களை வந்து ஐயா கிட்ட கேட்டு சொல்லணும் அப்படிங்கிற ஆர்வத்தை எங்களுக்கு ஏற்படுத்துது. ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
நம்ம அப்படி இப்படிமா ஒரு நூறு எபிசோடுக்கு கிட்ட வந்துட்டோம். நாம இந்த நூறாவது எபிசோடு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து லைவா வந்து பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். முடிஞ்சதுன்னா பப்ளிக் பார்ட்டிசிபேஷனோட பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். பார்க்கலாம், அது வந்து அம்பாளோட கைங்கரியம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நடக்கட்டும்.
எப்படி நடக்கிறதோ அம்பாள்.
அது ஐயா, நம்ம போன எபிசோடுக்கு முந்தின எபிசோட்ல நம்ம பேசணும். நம்ம காளிகாம்பாள் கோவிலை பத்தி பேச்சு வந்தது. அப்போ நீங்க நான் கூட உங்களை கேட்டிருந்தேன், நம்ம காளிகாம்பாள் கோவிலை பத்தியே கண்டிப்பா ஒரு எபிசோட் பண்ணணும் அப்படின்னுட்டு. காளிகாம்பாள் கோயிலுக்குன்னு ஒரு பெரிய வரலாறு இருக்கு, அது தெரியும் எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அந்த மகிமைகள் என்ன அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும். இதை இப்ப இனிஷியல் ஸ்டேஜ்ல நிறைய பேர் இது ஒரு கேள்வியா கேட்டிருந்தாங்க, ஐயா காளிகாம்பாள் பத்தி சொல்லுங்க, காளிகாம்பாள் பத்தி சொல்லுங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. I think this is the right time அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம காளிகாம்பாள் பத்தியும் அந்த கோவில் பத்தியும் அதனுடைய வரலாறு, அதனோட மகிமைகள், இது எல்லாத்தையும் பத்தியும் நம்ம பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
நீங்க சொல்லுங்க ஐயா, காளிகாம்பாள் அப்படிங்கிற அந்த அம்பாள் யாருடைய அம்சம்?
ம் ரொம்ப சந்தோஷம். நம்ம அம்பாளை பத்தி பேசுறதுன்றது ஒண்ணு மகிழ்ச்சி நமக்கு.
ம் ம்
ஆஹ் காளிகாம்பாள்னும் பொழுது அந்த காளியினாலே நமக்கு பொதுவா காளின்னு நம்ம நினைத்த உடனே நமக்கு பொதுவா உக்ரமா இருப்பா அப்படின்றதெல்லாம் பொதுவா நினைக்கக்கூடியது.
ம்
இங்க காளி அம்சம் எப்படின்னா இங்க உக்ரமும் காண்பிப்பா, பட் பொதுவாக அந்த அம்சம் பார்த்தோம்னா ராஜராஜேஸ்வரி அம்சத்தோட இருக்கா, சாந்தமா இருப்பா.
ஓ
பாசம் அங்குஷம், நீலோத்பலம் வரதம், கையில தாமரை இல்லாம நீலோத்பலம் இருக்கும்.
ஓ ஓ
நீலோத்பலம்ன்றது ஆயிரம் தாமரைக்கு சமானமானது.
ஓ
ஸோ சாந்தமா இருக்கா. ஆஹ் அதிசௌமிய அதிரௌத்ராயி நம்ம ஏற்கனவே பார்த்தபடி அம்பாள் என்ன பண்றா, சாந்தமாவும் இருப்பா. கோபம் காண்பிக்க வேண்டிய நேரத்தையும் கோபம் காண்பிக்கிறா.
ஓ
நாங்க அனுபவத்துல பார்த்திருக்கோம். இது வந்து என்னுடைய இது இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நாம் பார்த்தது, நம்ம முன்னோர்கள் சொன்னது, அதை வச்சு நம்ம சொல்றோங்க.
ம்
இது என்னுடைய ஒரு ஒரு இது வந்து அம்பாள் மேற்கு பார்த்துருக்காங்க. இந்த அமைப்பு முதல்ல கோயில் அமைப்பு சொல்றேன், அப்புறம் கோயிலை பத்தி சொல்றேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
கோயில் அமைப்பு பார்த்துட்டு அம்பாள் வந்து மேற்கு பார்த்து இருக்கா. அம்பாள் மேற்கு பார்த்து இருக்கக்கூடிய, கிழக்கு பார்த்து எப்படி ஒரு விசேஷமும் மேற்கு பார்த்து ஒரு இருக்கிறது ஒரு தனி அம்சம் முடியுதுங்க.
ம் ம்
அதே மாதிரி அம்பாள் சிவாலயத்தையும் சொல்லுவாங்க, இந்த பশ্চিம துவாரம்னு அந்த மேற்கு பார்த்து இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு ரொம்ப விசேஷமா சொல்லுவாங்க.
ம்
இந்த அம்பாளும் பார்த்தால் மேற்கு பார்த்திருப்பா. அது நம்ம ஒரு முக்கியமானதுங்க.
ஆஹ் வலது கால் தொங்க விட்டுருப்பாங்க.
ஓ!
நீங்க எந்த ஆலயத்தை போனாலும் நம்ம கவனிக்கணும், அப்சர்வ் பண்ணணும்.
ம்.
எந்த கை எந்த கால் எப்படி வச்சிருக்கா, என்ன இருக்கு, எவ்வளவு கை இருக்கு, கைகள்ல என்னென்ன ஆயுதங்கள் இருக்கு, தாமரை வச்சுட்டு இருக்காளா, நீலோத்பலம் வச்சுட்டு இருக்காளா, வலது கால் தொங்க விட்டுருக்காளா, இடது கால் தொங்க விட்டுருக்காளா.
ம். ம். ம்.
நம்ம ஆலயத்துல காளிகாம்பாள் வந்து வலது கால் தொங்க விட்டுருப்பா.
ம்.
வலது கால் தொங்க விட்டாலே இண்டிபெண்டா இருக்கான்னு அர்த்தம்.
ஓ!
அந்த அம்பாளுக்கு வேற சிவன் கிடையாதுன்னு அர்த்தம்.
ஓ! சரி.
நீங்க சோமாஸ்கந்தர்ல அம்பாள் பார்த்தோமானால் இடது கால் தொங்க விட்டுருப்பா. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
ம். ம். ம்.
இடது கால் ஒண்ணு நின்றுட்டு இருப்பா, மீனாட்சியில நின்றுட்டு இருப்பா.
ம்.
ஆத்துக்கார் இருக்கும்போது நின்றுட்டு இருக்கலாம். நான் உட்காரும் பொழுது ஆத்துக்கார் உட்காரும் போது உட்காரலாம்.
ம். ம். ம்.
ஆத்துக்கார் அது பொதுவா நான் சொல்றது பொதுவா.
ம். ம்.
ஸோ அந்த இடத்துல பார்த்தோம்னா சிவன் சக்தின்னு பார்க்கும் பொழுது அப்ப இங்க இருந்து வலது கால் தொங்க விட்டுருக்கானாலே அம்பாள் ஷீஸ் இண்டிபெண்ட். சிவாலயம்னா பிற்காலத்துல வந்தது.
ஓ! Okay, okay. ம்.
காளிகாம்பாள் கமடேஸ்வரர்னா பேர் தேவஸ்தானம் சொல்றோம்.
ம்.
காளிகாம்பாளுக்கும் கமட்டேஸ்வரருக்கும் அந்த சமயத்தன் கிடையாது.
ம். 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 ம்.
அது காளிகாம்பாள் தனி, கமடேஸ்வரர் தேவஸ்தானம் அருணாச்சலேஸ்வரர் தேவஸ்தானம்னா இப்போ ஒரு முந்நூறு வருடங்களுக்குள்ள வந்தது.
ம். ம். ம்.
அதே மாதிரி நம்ம ஆலயத்தை இது இது ஒரு பேசிக் அம்பாளுடைய அந்த உருவ அமைப்பு. முதல்ல உருவ அமைப்பு, ஐக்கனோகிராஃபி, உருவ அமைப்பு வச்சு அந்த அந்த அம்மனுடைய சக்தி. நம்ம இப்போ எல்லாம் சிம் கார்டா இருக்கு, ஒவ்வொரு சிம் கார்டுக்குள்ளேயும் அந்த ப்ரோக்ராமிங் வேற, எல்லாம் கேமராவா இருக்கும், ஒவ்வொரு கேமரால தன்மைகள் வேற. அது மாதிரி அந்த விக்கிரக அமைப்பு எந்த சிலா சிலையினால இருக்கா, பஞ்சலோகத்தினால இருக்கா, இந்த கல்லா பஞ்சலோகமா, ஒரு செங்கல் ஒர்க்கா, மரமா, எந்த அமைப்புல இருக்கு, இதன்படி தன்மைகள் மாறும். இது நம்ம பேசிக்கா தெரிஞ்சுக்க வேண்டியது.
ம். ம்.
ஸோ சிலாபேரமா இருக்கா அம்பாள், கல்லுல பண்ணிருக்கா நம்பர் ஒன்.
ம்.
நம்பர் டூ மேற்கு பார்த்துன்னு இருக்கா. மூணாவது நான்கு கைகளுடன் இருக்கா. நீலோத்பலம் வரதம் பாசாங்குஷம்.
ம்.
நம்ம இது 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 பொதுவானது ரூபம்.
ஓகே.
தனியா இருக்கா. ஏன் எப்படி தனியா இருக்கான்னா வலது கால் தொங்க விட்டுருக்கு.
ஓ! புரியுது. ம்.
இது வலது கால் தொங்க விட்டுருந்தான்னா தனியா தான் இருக்கான்னு அர்த்தம். இது நீங்க வச்சுக்கலாம்.
ம்.
இது ஒண்ணு.
ம்.
பிற்காலத்துல இது மாதிரி சிவாலயம் வந்ததுன்னு எப்படி சொல்றீங்கோ அப்படின்னு பார்த்தோமானால், நம்ம கோயில்ல பார்த்தோமானால் காளிகாம்பாளுடைய ஆலயத்துடைய அமைப்பு பெருசா இருக்கும்.
ம்.
சிவாலயம் பார்த்தோமானால் சின்னதா இருக்கும்.
ம். ம். ம்.
பொதுவா சிவாலயம் அந்த அமைப்பு பெருசா இருக்கணும், அம்பாள்து சிறியதா இருக்கணும்.
ம். ம்.
நீங்க எந்த ஆலயத்துல நீங்க மதுரை சோமசுந்தரேஸ்வரர் ஆலயமா இருக்கலாம், அருணாச்சலேஸ்வரர் சந்நிதியா இருக்கலாம், எங்க பார்த்தா சிவாலயம் அந்த அமைப்பு அதான் சென்டரா இருக்கும், இங்க இருக்கும்.
ம். ம். ம்.
இங்க அம்பாள் இருக்கா. பிற்காலத்துல வந்ததுன்றதுக்கு என்னதுன்னா இந்த அமைப்பு சின்னதா இருக்கும், ரொம்ப அழகா அமைக்கும்.
ம்.
கமட்டேஸ்வரன் பேரு அந்த சுவாமிக்கு. அது தனியா சக்தி இருக்கா உள்ளுக்குள்ளேயே.
ம். ம். ம்.
கமட்டம்னா ஆமைன்னு பேர். எப்படி கீதையிலையும் சொல்றார், திருக்குறள்லையும் சொல்றார்.
ம்.
இந்த ஆமைக்கு என்ன சக்தினா, ஆமை என்ன பண்ணுமா, இந்திரியங்களை அடக்கி கொள்ளுவதற்கு எடுத்துக்காட்டு வந்து என்னன்னா ஆமையை தான் சொல்றா.
ம்.
ஆமை அந்த அந்த காலெல்லாம் உள்ள அடக்கின்ற வெறும் ஓடு மாதிரி வெளில தெரியுமா.
ம். ம்.
நாமும் நம்முடைய இந்திரியங்களை அடக்கி கொண்டு நல்லவராக வாழ வேண்டும் என்பதற்காக இங்க கமட்டம். பொதுவா அந்த கடல் ஒட்டி இருக்கக்கூடிய சிவம் சிவாலயங்களுக்கெல்லாம் ஆமை கச்சபேஸ்வரர்.
ஓ!
கச்சபேஸ்வரர்னா கச்சபம்னா ஆமை.
ஓகே. ம்.
அதனால் அந்த இந்த கடல் சார்ந்த என்ன இருக்கோ அது அது வைப்பாங்க. அதை தாண்டி அந்த தன்மை ஒன்னொரு பக்கம் அருணாச்சலேஸ்வரர் அபீத குச்சாம்பாள் இருப்பா. பிற்காலத்துல அப்ப பிரார்த்தனை பண்ணிருப்பா, அவ தரிசனம் அவ அங்க போக முடியல இங்க பண்ண. பட் முக்கியமான தெரிஞ்சுக்க வேண்டியது, நாம் படிச்சது சில இடங்கள்ல படிச்சிருக்கேன். எங்க ஆலயத்தை பத்தி நான் படிக்கும் பொழுது புராணங்கள்ல இருக்குன்னா போட்டிருக்கு, புராணங்கள்னா இல்லை, புராணங்கள்ல இல்லை. ஏன்னா இது அண்மையில நம்முடைய இதுபடி அந்த அமைப்பு பார்த்தோம்னால் முந்நூறு நானூறு வருடங்களுக்குள்ள புராணங்கள்ல காளியை பத்தி இருக்கு, புராணங்கள்ல அருணாச்சலேஸ்வரரை பத்தி இருக்கு, புராணங்கள்ல சிவபெருமானை பத்தி இருக்கு, இதை பத்தி எல்லாம் இருக்கு. ஆகமங்கள்ல பசுமத்வார பூஜை எல்லாம் இருக்கு. நம்ம காளிகாம்பாள் கோயில் பத்தி இருக்கான்னா இல்ல, புராணங்கள்ல இல்ல.
இல்ல
ஏன்னா நம்ம இது எது இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், எது இல்லைன்னு தெரியணும்.
புரியுது.
அப்பதான் நமக்கு உண்மை தெரியும். மிகைப்படுத்தி சொல்றதும் கூடாது, இருக்கிறதும் சொல்லாம இருக்கக்கூடாது.
புரியுது புரியுது.
சோ இந்த காளி ஏன் அவ்வளோ சக்தியா இருக்கா அப்படின்னா, ஒரு ஆலயத்தினுடைய வளர்ச்சி வந்து அந்த ஆலயத்தினுடைய அமைப்பு, அங்கு செய்யப்படக்கூடிய பூஜைகள், மூன்றாவது அந்த நைமித்திக பூஜைகள் என்று சொல்லக்கூடிய அந்த விசேஷ காலங்களில் செய்யக்கூடிய பூஜைகள். அது நம்முடைய ஆலயத்தில் அந்த அமைப்பு பார்த்தோமானால் அது ஒரு தனி அமைப்பு. அது அந்த பூஜைகளும் சரி, நித்திய பூஜைகளும் அது சரியா நடந்துட்டு இருக்கு, விசேஷ கால பூஜைகளும் அந்த யாகங்கள் இருக்கட்டும் அது நடந்துட்டு இருக்கு. அது என்ன ஆகும், அந்த சைத்தன்யம் நமக்கு அதிகரிச்சுட்டு இருக்கும். அம்பாள்ல நீங்க அம்பாள் மேற்கு பார்த்துருப்பானா, அந்த பக்கம் தெற்கு பார்த்து வீரபத்ரர் பத்ரகாளி இருப்பா. அது எப்படின்னா அம்பாள் அப்படி கண்ணை அப்படி காமிக்கிற மாதிரி, கண்ணை காமிச்சா செய்யறா பாருங்க, பெரிய அதிகாரினா பேசிட்டு இருக்க மாட்டா, அப்படி கண்ணை காமிப்பா புரிஞ்சுக்கிற மாதிரி. காளி இவ காளி கிட்ட வேண்டா, வீரபத்ரர் போய் அங்க போய் பண்ணிடுவார். அது மாதிரி எப்பேற்பட்ட தீமைகளையும் போக்கக்கூடிய சக்தி நம்முடைய காளிகாம்பாள். ஏன்னா அந்த இரண்டு காரணம், நம்ம அந்த அந்த அமைப்பும் ஒன்றும் இருக்கு, அந்த பூஜைகள் நாம் செய்ய செய்ய நாங்களும் இன்னைக்குன்னா நம்ம இங்க இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம்னா அவருடைய பிச்சை, அது தந்தையாருடைய வழிபாடு, அவளுடைய தந்தையார் பரம்பரையா பண்ணிட்டு இருக்கோம்னா அந்த செய்யக்கூடிய ஒரு இதுவும் ஆகும்போது நம்முடைய ஆலயமும் நீங்க அந்த அந்த பராமரிக்கிறது பார்த்தோம்னா நிர்வாகிகள் பார்த்தா விஸ்வகர்மான்னு விஸ்வகர்ம சமுதாயம்னு சொல்லுவாங்க. அவர்கள் தான் அந்த அந்த ட்ரஸ்டீஸா இருக்கு. அது தனியா அவர்களுக்குள்ளேயே அந்த இது பண்ணி அந்த விஸ்வகர்மான்றது தெய்வத்தச்சன்னு நீங்க எல்லா இடத்துலயுமே புராணங்கள்ல பார்க்கலாம். ஏதாவது ஒரு ஆலயம் அமைக்க வேண்டுமா, மாளிகை அமைக்க வேண்டுமா, உடனே விஸ்வகர்மாவை தான் கூட. தேவர்களுக்கெல்லாம் தெய்வத்தச்சன்னு பேர் அவருக்கு. கூப்பிட்ட உடனே உடனே வந்து செய்யக்கூடியவர். அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மிகச்சிறந்த முறையில் பராமரித்துக் கொண்டு வருகிறார்கள். ஒரு பக்கம் பராமரிப்பு, ஒரு பக்கம் பூஜையர், சைவாகம மரபுப்படி பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் ஒரு சைடு. இதுக்கு முன்னாடி இது வந்து இப்ப இருக்கிற அமைப்பு சொல்லியிருக்காங்க ஐயா. அது மாதிரி சுத்தி நிறைய சந்நிதிகள், நாகர் இருக்கார், இந்த பக்கம் சித்தி கணபதின்னு இருக்கார், இந்த பக்கம் கதிர்காம முருகன், இந்த வரகதிர்காம முருகன் பேரு. ஆனா அவருக்கு பிரம்மசாஸ்தான்னு பேரு, ஆகமப்படி பிரம்மசாஸ்தான்னு பேரு, பாலசுப்ரமணியனும் பேரு. பிரம்மசாஸ்தானா நம்ம கோயில்ல முருகன் என்ன விசேஷம்னா, பிரம்மா கையில என்ன இருக்கும், அக்ஷமால கமண்டலம் இருக்கும்.
ஆமா.
அக்ஷமாலை இருக்கும், கமண்டலம் இருக்கும்.
ம்.
நம்ம முருகன் கையில நீங்க சக்தி ஆயுதனா இருக்காது, அக்ஷமாலை கமண்டலம் இருக்கும்.
ம். ம். ஓ!
ஞானத்தை பிரம்மாவிற்கு உபதேசம் செய்த முருகன்.
ஓ! சரி.
அந்த தன்மை நம்ம கோயில்ல நடக்கல உபதேசம் பண்ணது, புராணத்துல புராணத்துல நடந்தது.
ஆ. தன்மையில அமைஞ்சிருக்கு.
வேற ஒரு கோயில் மூலம் ஒன்று இருக்கும், அதனுடைய பிரதிநிதி இங்க இருப்பான்.
ம். ஓ!
அதை நம்ம உடனே இங்க இருக்காரா, ஓஹோ இங்கதான் பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணாரா, புராணத்துல இருக்கானா?
இல்ல, இல்ல, இல்ல. <laughs>
புராணங்கள்ல நம்ம காளிகாம்பாள் கோயில் பத்தி இல்ல.
ம்.
நம்ம எதுவுமே அது ஏன் திரும்பி திரும்பி சொல்றேன்னா, பல இடங்கள்ல ஏதோ ஒரு வரலாறு புக் எழுதியிருக்கா, அதன்படி பல இடங்கள்ல அது தவறான நியூஸ் த பரவும் பொழுது நமக்கு எது இருக்கோ அதான் சொல்றாங்க.
புரியுது. ம். ம்.
என் பேர் சண்முகம்னா சண்முகம் தான் சொல்லணும்.
ம்.
ராமசாமி இல்லையே, ராமசாமின்றது நான் இருக்கிற தெரு பேர் சொல்லலாம். சொல்ற எது இருக்கோ அதான் சொல்லணும். அப்பொழுது பார்த்தோமானால் அங்க அமைப்பு முருகப்பெருமானுடைய அமைப்பும் ஞானத்தை தரக்கூடியவர். நம்முடைய ஆலயத்தில் அந்த திருப்புகழ் பார்த்தோமானால் நிறைய பாராயணம் பண்ணிருக்கு.
ம். ம்.
அங்கதான் நம்மளுடைய அந்த உள்ளம் உருகுதடான்னு அந்த பாடல் கூட அங்க அங்கதான் பாடியிருக்கு.
ஆ. ஆண்டவன் பிச்சையம்மா.
ஆண்டவன் பிச்சை வந்து அங்கதான் பாடியிருக்கா. இன்னைக்கும் அந்த கல்வெட்டுல இருக்கும் அவ பாடினது.
இருக்கு. ம்.
வரலாற்று வரலாறுன்னு பார்த்தோமானால் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் அப்ப இங்க வந்ததா சொல்றான்.
ம்.
டைரக்டா நமக்கு ரெஃபரன்ஸ் தெரியல. ஹிஸ்டரி ஆஃப் மெட்ராஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதுல பார்க்கும்பொழுது அதுல வந்து அந்த அந்த காலத்துல அந்த இதெல்லாம் இருக்கு. அப்ப அந்த கோட்டை வரைக்கும் வந்ததா சொல்றா.
ம், ம், ம்.
இந்த அம்பாள் முன்னாடி கோட்டையம்மன் அங்க இருந்திருக்கா.
ஆ, ஆ. புரியுது.
பழசு பார்க்கும்போது கோட்டையம்மன்னு. அப்ப மீனவர்கள்லாம் அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ணிருக்கா. மீனவர்கள்லாம் என்ன பிரார்த்தனை பண்ணிட்டு அம்பாளுக்கு என்ன பண்ணிருக்கா, அந்த செந்தூரம் அர்ப்பணம் பண்ணதா சொல்றா. செந்தூரம் கொடுத்துட்டு நம்ம நம்ம சாத்திரம் பாருங்க, எலுமிச்சை பழம் கொடுக்குறோம் சாத்த சொல்ற மாதிரி செந்தூரத்தை கொடுத்துட்டு கடலுக்கு நான் போக போறேன் என்ன காப்பாத்துனா.
இது.
அப்ப கோட்டை அம்மனாவும் அம்பாள் இருந்திருக்கா. அதுக்கப்புறம் பிற்காலத்துல இங்க வந்ததா சொல்றான். இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு இந்த எழுத்துக்கள் எழுதியிருக்கா நம்ம பாக்குறோம். நான் முதல்ல சொன்னது இப்ப நம்ம பார்க்கிற ஆலயம், பார்த்துட்டு இருக்கிற ஆலயத்தை பத்தி சொல்றோம்.
அதுல புரியுது. ம். ம். ம்.
இந்த ஹிஸ்டாரிக்கல் எவிடன்சஸ்ன்றது டைரக்டா நமக்கு கிடைக்கல, பட் எழுதப்பட்டதுல நம்ம பார்க்கிறோம்.
கிடைக்கல. ம். புரியுது, புரியுது.
பிற்காலத்துல கிடைக்கலாம், நமக்கு தெரியல, பிற்காலத்துல கிடைக்கலாம்.
ம், ம், ம்.
அப்ப பார்க்கும்பொழுது அவ வந்து அங்க கோட்டையில இருந்திருக்கா. அந்த மராத்தா டவுன் இந்த இடத்துக்கு பேரு மராத்தா டவுன்னு பேர்.
ம்.
இந்த நம்ம இப்ப ஜார்ஜ் டவுன்ல இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு வந்து மராத்தா டவுன், ஜார்ஜ் டவுன் பிற்காலத்துல ஆங்கிலேயர்கள் வந்தபோது மராத்தா டவுன் இது பேர் இருந்திருக்கு.
புரியுது. ம். ம். ம்.
இந்த அந்த சத்ரபதி சிவாஜி வந்த பொழுது அங்க இதுல வந்து அந்த கோட்டையிலேருந்து அவெல்லாம் அந்த இதெல்லாம் மெசேஜ் எல்லாம் போனதெல்லாம் அதுல பதிவு இருக்கு.
ஓ!
ஸோ அவருக்கு பொதுவாக காளியுடைய ஜெய் பவானின்றதுனால இப்ப என்னுடைய அனுமானம், நான் இந்த இது இந்த ரெஃபரன்ஸ் இருக்கு, டைரக்டா காளிகாம்பாள் கோயில் வந்தார்னு இல்ல.
ஆமா. ம். ம், ம், ம். ம்.
பட் காளிகாம்பாள் கோயில் ஏன் வந்திருப்பாருன்னா, இப்ப நான் அண்ணாமலையார் கோயில் போறோம், அந்த பக்கம் போறோம், எனக்கு அண்ணாமலையார் தான் எல்லாம், அண்ணாமலையார் பார்க்காம இருக்க மாட்டோமே,
ம். ம். முடியாது. ம். கண்டிப்பா போயிருப்போம். ம்.
ஆஹ் ரெண்டாவது அந்த வீரம், அந்த அம்பாளை பார்க்கும்பொழுது அந்த உணர்ச்சி, அந்த வீரம், அந்த துடியெல்லாம் பார்த்தோமானால் கண்டிப்பா சத்ரபதி சிவாஜி வந்திருப்பார், அதுன்றதுல சந்தேகம் இல்லை.
ம். ம். ம், ம். Okay, okay, ஓகே.
அவரு மகாகவி பாரதியார்னு சொல்ற அங்கதான் அந்த அங்க சுதேசி மித்ரன் அந்த ஆபீஸ் இருந்ததுனால யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மை எல்லாம் காளி தெய்வ லீலை என்றோன்னு எல்லாமே உன்னுடைய பிளே தானமா, விளையாட்டு தானே அப்படின்ட்டு அம்பாளை பாட்டதாகவும் சொல்றான்.
ம். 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 ம், ம், ம்.
இதெல்லாமும் ஒரு வரலாறு நம்ம ஆலயத்தை பத்தி.
ஓகே.
மற்றபடி இந்த இது இது ஒரு இது ஒரு ஒரு பேக்ரவுண்ட், இது ஒரு பேக்ரவுண்ட். விஸ்வகர்மா சமுதாயம் அவ தான் பார்த்துட்டு இருக்கா. அவளுக்குள்ளே ட்ரஸ்டீஸ் நல்லபடியா பூஜைகள் வந்து ஆகம முறைப்படி நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பார்ட்டு.
ம்.
சுத்தி பல சக்திகள் இருக்கும்.
ம்.
ஒரு பக்கம் கணேசர் பார்த்தோம், முருகன் பார்த்தோம், அப்புறம் சித்தி புத்தி கணபதி, இல்லை சண்முகர், அப்புறம் வீரபத்ரர் பத்ரகாளி, அப்புறம் அப்படியே இந்த பக்கம்னா வந்தோம்னா மற்ற சுவாமி உள்ளுக்குள்ள சூரியன் சந்திரன் இவாள்லாம் இருப்பா.
ம். ம். ம்.
அபீத்த குச்சாம்பாள் சமேத அருணாச்சலேஸ்வரர் சந்நிதி, கமட்டேஸ்வரர் சந்நிதி, நவகிரகம்னா இதெல்லாமே பிற்காலத்துல வந்தது.
ம். ம், ம், ம்.
பிற்காலம் நம்ம கோயில்ல மேரு விசேஷமா இருக்கும். பொதுவா ஒரு ஆகம மரபுப்படி ஆலயங்கள்ல ஒரு சுவாமி தான் இருக்கும், உற்சவர் பேரம் கூட வச்சுக்க மாட்டோம் ஆகமப்படி.
ம்.
இது ஒரு பிற்காலத்துல வந்திருக்கும் இதெல்லாம் கூட மேருல. பட் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை பண்ணான்றதுக்கு பிரமாணம்ன்றது இல்லை.
இல்ல.
ஏன்னா அந்த காலத்துல நம்ம கோவிலே இல்லை.
ஆ. ம், ம்.
ஆதிசங்கரர் காலம்ன்றது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. நான் கோயில் இல்லைன்னு சொல்றது என்னுடைய பார்வைங்க.
<laughs>
அந்த சமயத்துல இருந்திருக்கிறதுக்கு ஏன் வாய்ப்பு?
ம்.
திருவொற்றியூர் பல ஆலயங்கள் இருந்திருக்கு.
ம்.
நம்ம காளிகாம்பாள் ஆலயம் பின்னாடின்னா அந்த உருவ அமைப்பு, சிற்ப அமைப்பு, நான் நிறைய பேரோட பேசுவோம் பாருங்க, எங்க குருனா பேசுவார்.
ம். ம். ம்.
சிற்ப அமைப்பு வச்சுன்னா நம்ம கண்டுபிடிக்கலாம். ஒரு ஓலைச்சுவடினா அந்த ஓலைச்சுவடி எந்த வருஷம்ன்றது எப்படி கண்டுபிடிக்கலாம், அப்ப எந்த பண ஓலை என்ன ஸ்டைல் அப்படின்றத வச்சு வருஷம் கண்டுபிடிக்கலாம்.
ம். ம். கண்டுபிடிச்சிடலாம். ம்.
அந்த அமைப்பை வச்சு நான் சொல்றேன், நான் இல்லைன்றது நான் என்னுடைய ஒரு பார்வை. அப்ப இது வந்து பிற்காலத்துல தான் பண்ணியிருக்கு. ஒரு நூறு வருடங்கள் நூத்தி ஐம்பது வருடங்களுக்குள்ள ஸ்ரீ கீழே வந்து அந்த அர்த்தமேருன்னு சொல்லுவாங்க ஐயா.
ம். ம். ம்.
ஸ்ரீசக்கரமே ஸ்ரீசக்கராகாரமே நம்ம அதை பத்தி பார்த்திருக்கோம்.
ம்.
அது அர்த்தமேருவா பீஜாட்சரங்களுடன் இருக்கு.
ஓ!
பீஜாட்சரங்கள் தெலுங்கு லிபியில இருக்கு, Telugu எழுத்துக்கள் இருக்கு.
ஓ! Okay, okay. ம், ம், ம்.
தெலுங்கு எழுத்துக்கள்ன்ற தெலுங்குலயே நீங்க தமிழை தவிர்த்து எல்லா பாஷையிலையும் என்னன்னா நீங்க அந்த சம்ஸ்கிருத எழுத்தை நீங்க சொல்லலாம். ஆஹ் கா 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 க அல்ப பிராணன் மகாபிராணன் சொல்லலாம்.
புரியுது. அந்த ஆமாமா.
பா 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 ப.
ம், ம், ம்.
தமிழ்ல மட்டும்தான் இக்கு இக்கண்ணா இருக்கு, பாவண்ணா இருக்கு. மற்றதுல நாலு விதமான காவம் இருக்கு, நாலு விதமான பாவம் இருக்கு.
பாவம் இருக்கு. ம்.
ஸோ சம்ஸ்கிருத ஸ்லோகத்தையே தெலுங்குல எழுதுவான் அந்த காலத்துல.
ம், ம்.
ஸோ அந்த அக்ஷரங்கள் ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் அக்ஷரங்களுடன் இருக்கு நம்ம கோயில்.
ஓ!
மேரு அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு பக்கம் அம்பாளே சக்தி, ஒரு பக்கம் மேருவும் சக்தி.
ம். ம்.
ஒரு சுத்தி அந்த கமட்டேஸ்வரர் நம்முடைய மனசெல்லாம் அப்படியே லைச்சிடுவார், லைக்க வச்சிடுவார். எந்த நீங்க இன்னைக்கு நீங்க கமட்டேஸ்வரர் சந்நிதிக்கு போனீங்கன்னா எப்பேற்பட்ட குழப்பம் இருந்தாலும், எப்பேற்பட்ட சலனம் இருந்தாலும், ஒரு ஃபிக்கிள் மைண்டட்னஸ் இருந்தாலும், நீங்க அந்த சந்நிதிக்கு முன்னாடி இப்ப போய் நின்று பாருங்கோ, அப்படியே சாந்தமாயிடும்.
ம். ம். ம்.
நீங்க நேரா பார்க்கலாம். ஏசி ரூம்ல இருந்தா அப்படி குளிர்ச்சி வருதோ, நீங்க கமட்டேஸ்வரர் கிட்ட பார்க்கலாம்.
புரியுது, புரியுது. ம், ம், ம்.
அப்புறம் நடராஜர் சந்நிதி ரொம்ப விசேஷம். நம்ம நடராஜர் சந்நிதியிலையும் இந்த பிருங்கி மகர்ஷி இவாள்லாம், பதஞ்சலி, வியாகிரபாதர் இவா எல்லாருமே இருப்பா.
ம், ம். ம்.
இதுவும் நம்ம இந்த வரலாறு புக்ல பார்த்தா இங்கதான் புராணம் நடந்ததுன்னா போட்டிருக்கா, அதெல்லாம் இல்லை, ஆல்வேஸ் ஞாபகார்த்தமா வச்சிருக்கு.
புரியுது, புரியுது. ம், ம்.
மாணிக்க வாசகர் இருப்பார், சிவகாம சுந்தரி எல்லாம் இருப்பா.
ம்.
ஸோ அப்போ நடராஜர்னு சிதம்பரத்தில் நடந்தது இங்க நடராஜர் நடந்ததுன்னு சொல்ல முடியாது.
முடியாது. ம்.
இங்க நடராஜர் சந்நிதி இருக்கு, பிருங்கி மகரிஷி இருக்கா, இவெல்லாம் இருக்கா, இவெல்லாம் இருக்கா.
ம், ம்.
பிரத்திங்கிறான்னு சைவாகமங்கள்ல காமிக ஆகமத்துல ஒரு அஸ்திரமா சொல்றாங்க ஐயா.
ம், ம்.
அஸ்திரம் சரபருடைய சக்தி. ஆகம நம்ம ஆகமப்படி பூஜை பண்றதுனால இப்ப நம்ம இதெல்லாம் மிளகாய் என்ன யூஸ் பண்ண மாட்டோம்.
ம், ம்.
பிரத்திங்கரா யாகம், பிரத்திங்கரா வந்து அஸ்திரம், ஒரு அஸ்திரம் வெப்பன்.
ம்.
எப்படி ஒரு முக்கியமானவா இருக்கா அவளுக்கு செக்யூரிட்டி இசட் பிளஸ் அப்படின்னா இருக்கிற மாதிரி ஒரு சக்தி அஸ்திரம் சத்ரு விமர்தனம். அந்த அந்த பிரத்திங்கராவுடைய அந்த உருவ அமைப்பு அதை அதை அந்த அமைத்து சுதா விக்கிரகமா பண்ணி இந்த பிரதி வருடம் அதுக்கு யாகமெல்லாம் செய்து பல வருடங்களா இப்ப பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா தேசத்துக்கு ஒரு பெரிய பலம், தேசமே மாறி போயிருக்கு.
ம், ம். ம்.
பிரத்திங்கரா சந்நிதி நம்ம காளிகாம்பாள் ஆலயத்துல நான் அம்பாளுடைய சக்தி வரலாம்.
ஆமா, ஆமா.
அது வரலாமான்னா கண்டிப்பா வரலாம், வரணும்.
ம், ம். ம், ம். ம், ம்.
ஏன்னா ஆகமங்களை சொல் ஆகமங்கள்ல இருக்கிறது பண்ணலாம், இல்லாதது பண்ண முடியாது.
ம். புரியுது, புரியுது.
அப்ப அந்த ஒரு அமைப்பு பிரத்திங்கரா சந்நிதி விசேஷமா இருக்கும்.
Okay, okay.
மாதிரி நம்ம கோயில்ல எல்லாமே எல்லா காரியமும் அம்பாள் பண்ணி கொடுப்பா. வாஞ்சித்தா எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார், எங்க தந்தையார், எங்க தாத்தா அவர் பூஜை பண்ணது அப்படியே பண்ணிட்டு இருப்பார், திரிசக்தி பண்ணிட்டே இருப்பார், சர்வ பூர்த்தி கரின்னு பண்ணிட்டு இருப்பார்.
ம்.
எங்க சகோதரர் அப்படியே பண்ணிட்டு இருக்கா.
ம்.
அதுல முக்கியமா என்னன்னா சொல்லுவார், வாஞ்சித்தார்த்த பிரதாயினி க்ஷிப்ர பிரசாதின்னு அடிக்கடி அம்பாள் சொல்லுவா.
ம்.
அது என்னன்னா வாஞ்சித்த அர்த்த பிரதாயினின்னா தாங்கள் கேட்டவை என்னவோ அவற்றை தரக்கூடியவள். அது மட்டுமல்ல க்ஷிப்ரம், க்ஷிப்ரம்னா சீக்கிரமா.
ம், ம், ம்.
பசி எடுக்கிறது நான் பா சாப்பாடு கேட்கிறேன், பசி எடுக்கிற வச்சு கிடைக்கணுமே, அதை தரக்கூடியவள் நமது காளிகாம்பாள்.
ம். கண்டிப்பா. ஓ! ஓ.
சந்தான சித்திதாயி நமகான்னு அம்பாள் நாங்க ஆச்சரிய அஷ்டோத்தர சதநாம அர்ச்சனம்னு நாங்க அதான் சொல்லுவோம்.
ம்.
மற்ற இடங்கள்ல அர்ச்சனைக்கும் நம்ம அர்ச்சனைக்கும் வேறுபடுகிறோம்.
ம்.
இங்க அர்ச்சனை பண்றதுனால சந்தான சித்தினா குழந்தை வரம் வேண்டியவர்களுக்கு குழந்தை தர வரம் தரக்கூடியவள்.
ம். Okay, okay.
எல்லாம் காளிகாம்பாள்ன்றது நீங்க காமாட்சின்னு அவளுக்கு பேர்.
ம். ம். அ மஞ்சள் பத்தி சொல்லியிருந்தீங்க. அத பார்க்காதவங்க கூட இருக்கலாம்.
ம்
அத திரும்ப ஒரு தடவ சொல்லுங்க.
நம்ம சந்தான சித்திதாயி நமஹான்னு நம்ம காளிகாம்பாளுக்கு சந்தான பாக்கியம் தரக்கூடியவள்.
ம். ம்.
அப்ப அந்த மஞ்சள் நம்ம யாருக்கு குழந்தை வரம் வேண்டுமோ அவர்கள் வந்து பிரார்த்தித்து கொண்டு அந்த காத்துல அபிஷேகம் பண்ணுவா.
ம்.
அபிஷேகம் பண்ண மஞ்சள் கொஞ்சம் வாங்கிட்டு அதை நிழல்ல காய வச்சிடணும். அதை பொடியாக்கிட்டு தண்ணீர்ல கலந்துட்டு அதை சாப்பிட்டுட்டு வரணும்.
ம்.
கொஞ்ச நாள்ல அவ உண்டாயிடுவா.
ஓ! ஓ!
அது அவ்வளோ சக்தி. சப்போஸ் முதல்ல மென்ஸ்ட்ரல் சைக்கிள் வந்து அந்த சமயத்துல நிறுத்திட்டு திரும்பி ஆரம்பிக்கலாம்.
ஓ! Okay, okay.
ஆஹ் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆட்டோமேட்டிக்கா அது இது அம்பாள் அனுகிரகம் பண்ணிடுவா.
ஓகே.
ஆண் பெண் இருவரும் வெளியூர் போனாலும் அவ அந்த மஞ்சள் சாப்பிட்டுட்டே இருக்கும்.
செய்யணும் அத. சாப்பிட்டுண்டே இருக்கணும். ஓகே, ஓகே, ஓகே.
இந்த ஜலத்து ஆயிடுச்சுன்னா அங்கேயே மஞ்சள் இங்க எங்க அம்பாள் இருக்காளோ அம்பாள் படத்துல வச்சு கூட கலந்துக்கலாம். இப்ப எங்கேயா வெளியூர்ல இருக்கா, அமெரிக்கால இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவ வர முடியாது.
ம். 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 ம், ம், ம்.
மஞ்சள் கொடுத்து அனுப்புறதும் கஷ்டம்.
ம்.
மஞ்சள் ஏற்கனவே இந்த மஞ்சள் கூட கலந்துட்டா முடிஞ்சு போச்சு.
இப்ப இந்த இந்த மஞ்சள் நமக்கு வேணும் அப்படிங்கிறத எப்படி அங்க கேட்டு பெற்றுக்கிறது அத?
அங்க யாராவது ஆசாமி வந்தாதான் பண்ண முடியும். தனியா அனுப்புறதுனா போஸ்ட்ல அனுப்புறதுனா வச்சுக்கலாம்.
இல்ல, இல்ல. இப்போ நமக்கு வேணும். இப்ப நம்ம கோவிலுக்கு வரோம். அங்க அலுவலகத்துல தொடர்பு கொள்ளணுமா?
அங்க அர்ச்சக்கால் யார் இருக்காளோ அவாட்ட இது மாதிரி மஞ்சள் வேணுங்கனாலே புரிஞ்சுப்பாங்க.
அவங்கள கேட்டா
மஞ்சள் வேணுனாலே அவளுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்.
அப்படிங்கிறது.
உடனே அங்க இருக்கும், அங்க கொடுத்துட்டே இருப்பா. நம்ம கோயில்ல மஞ்சள் இருக்கும், அபிஷேக மஞ்சள், அது கொடுத்துட்டு இருப்பா. அது நிறையவே இருக்கும், யாரு கேட்டாலும் கொடுப்பா.
குடுத்துட்டுருக்காங்க.
அதனால ஒன்றும் தனியா இது மாதிரி தனியா அனுப்புறதுனாவும் இல்லை.
ஓகே, ஓகே, ஓகே. இல்ல, இல்ல.
தனியா அனுப்புறது சில இடங்கள்னா அனுப்புறது அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
இல்ல, இல்ல. நம்ம கேக் இல்ல எப்படி கேட்கறது? யார தொடர்பு கொண்டு கேட்கிறதுங்கிறதுக்காக.
யார் அங்க யாரு கேட்டாலும் கொடுப்போம். நம்ம கோயில்ல வந்து நீங்க யாரு கேட்டாலுமே அங்க மஞ்சள் அபிஷேகம் பண்ண மஞ்சள் இருக்கும்.
ம். ம்.
மூணு கால அபிஷேகம் நம்ம கோயில்ல.
ஓ!
அபிஷேகம் நிறைய பண்ணி மஞ்சள் எப்பயுமே அங்க இருக்கும்.
ம்.
ரொம்ப ரேர் இல்லாம இருக்கிறதுன்றது.
ம், ம். ம், ம்.
ஆஹ் அப்ப கூட கொஞ்சம் காலத்துல அந்த டைம் அப்ப அடுத்த அபிஷேகம் வேலையில ஆயிடுச்சுன்னா கூட கொஞ்சம் வெயிட் பண்ணா அபிஷேகம் வாங்கிட்டு மஞ்சள் வாங்கிட்டு போகணும்.
வாங்கிட்டு போலாம். ஓகே, ஓகே, ஓகே.
சத்தியமா எனக்கு ஏன் சத்தியம்னு ஒரு வார்த்தை உபயோகப்படுத்துறேன்னா, நானே நிறைய பார்த்துருக்கேன்.
ம். ஓ!
ரொம்ப சேலஞ்சிங், அதாவது மெடிக்கலி அவ இல்லைன்னு சொன்னவ கூட சுவாமி நினைச்சா பண்ண முடியுமே சார்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
உங்களுக்கு ஒரு நாட்டுக்கு விசா ரிஜெக்ட் பண்ணிட்டா அந்த ஜனாதிபதி சொல்றாரு இல்ல இல்ல அவர் குடுன்னா கொடுத்துதான் ஆகணும்.
குடுக்கணும்.
அந்த ஒரு அவர் ஸ்பெஷல் பவர்ஸ் மாதிரி பராசக்தி அனுகிரகம் இருக்க அந்த குழந்தைங்களுக்கும் அப்பதான் அவ சாப்பிடுவான்றது எங்க அப்பா சொல்லுவார்.
ஆமா, ஆமா. ம். ம்.
நான் சிறு வயதுல எனக்கு தெரியாது, நிறைய கேட்டிருக்கேன், எப்படிப்பா மஞ்சள் சாப்பிட்டா எப்படி குழந்தை பிறக்கும்னு கேட்கும் பொழுது அவளுக்கு அது மாதிரி அமைப்பு வரும்பொழுதுதான் இவ சாப்பிடுவா அப்படின்னு எங்க அப்பா.
ம். ம். ஓ! Okay, okay, okay.
எங்க அப்பா அவ்வளவு நம்பிக்கை. நான் சொல்லுவேன் பாத்திரம் திருப்பி வச்சாதான், அதாவது பாத்திரம் எப்படி இருக்கணும், உங்க முயற்சி கடவுளுடைய அனுகிரகம்னுவேன்.
ம், ம், ம்.
எங்க அப்பா சொல்லுவார், பாத்திரம் கவுந்து இருந்தா கூட கடவுள் நினைச்சா திருப்பி வைப்பார் அப்படின்னு.
ம். Okay, okay.
Total surrender, total surrender.
ம், ம்.
அது மாதிரி செய்யும் பொழுதுங்க ஐயா அது ஒரு சக்தி.
ம்.
நம்ம காளிகாம்பாளுடையது அந்த மந்திரங்களுடைய ஒரு சைத்தன்யம், அந்த உருவ அமைப்பு, அந்த விஸ்வகர்மாவா என்ன பண்றா, அவ தானே விக்கிரகத்தை அமைக்கிறா, அவ்வளோ அழகா இருக்கும் எல்லா விக்கிரகமும் சுவாமி எல்லாம் அவ்வளோ அழகா இருக்கும்.
ம். புரியுது. ம், ம்.
அந்த பூஜை சாநித்தியம் அது ஒரு சக்தி.
ம். ம். Okay, okay, okay. அ நேயர்களே, நம்ம காளிகாம்பாள் கோவிலுக்கு நான் அடிக்கடி நான் போவேன். நானு. அங்க போயிட்டு வந்தாலே வந்து மனதுல ஒரு தைரியமும், ஒரு ஒரு அமைதியும் வந்து கட்டாயம் பிறக்கும். அ அத நீங்களும் பலரும் அனுபவிச்சிருப்பீங்க. வாய்ப்பிருப்பவர்கள் சென்னைக்கு வரும்போது ஒரு முறை காளிகாம்பாள் கோயிலுக்கு போங்க, தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அம்பாளோட அருள் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும். ஐயா, ரொம்ப நன்றி.
நமஸ்காரங்க, ரொம்ப சந்தோஷம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.